என்றைக்குமே இல்லாத அளவுக்கு அந்த கடையில் அன்னைக்கு காலையில் ஏகப்பட்ட கூட்டம். உடனே பெரியவர், வியாபாரம் பிரமாதமாக இருக்கும் போல இருக்கே, உற்சாகமா தான் மகனால் இதை சமாளிக்க முடியுமா அப்படின்ற கேள்வியோட அவரோட மகன் கண்ணை மூடிக்கிட்டு உணர்ச்சி பிளம்பா பாடிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்து அவரு பாய்ந்து சென்று மகனை கட்டி பிடிச்சி இருக்கிறாரு. இன்னையிலேருந்து உனக்கு தொழில் வந்து இந்த தங்க நகை செய்கிற வேலையெல்லாம் வேண்டாம், நீ வந்துட்டு சங்கீதம் கற்றுக்கப்போ அப்படின்னு சொல்லிட்டு அவர் சங்கீத பயிற்சி வகுப்புக்கெல்லாம் அந்த குட்டி பையன்தான் எதிர்காலத்தில் தமிழகத்தையே தன் சரீரத்தால் மயக்க போகிறார். அவரோட பெயர் தான் எம்.கே.தியாகராஜ பாகவதர், தமிழ் சினிமா உலகின் முதல் சூப்பர் ஸ்டார். வணக்கம், இது Witness History, நான் அருணா. கிருஷ்ணமூர்த்தி மாணிக்கம்மாள் தம்பதியருக்கு 1910ஆம் ஆண்டு பாகவதர் பிறக்கிறாரு. அவரோட பெயர் வந்து தியாகராஜன். திருச்சி பக்கத்தில் இருக்க பாலக்கரையில் இருக்கிற ஒரு ஆரம்ப கல்வியை படித்தார். என்னெல்லாம் படிப்புலேயே போகலை, விளையாட்டுலேயும் பாட்டுலேயுமே இருந்திருக்கு. குடும்ப தொழில் நகை செய்யறதா இருந்திருக்காங்க. அவங்க அப்பாவே ஒரு சமயத்தில் முடிவு பண்ணி தான் மகன் நீ நகை செய்ய பிறந்தவன் இல்லை, பாட பிறந்தவன் சொல்லிட்டு அவங்க அப்பா கிருஷ்ணமூர்த்தி முறைப்படி மகனுக்கு பாட்டும் நடிப்பு பயிற்சியும் அளிக்க முடிவு செய்கிறாரு. இதுக்காண்டி அங்கே திருச்சியிலேருந்து அவங்க திருவையாறு சென்று ராமசாமி பத்தர் என்பவரிடம் பாடல் கற்றுக்கிட்டாரு. பாகவதர் திருவையாற்றில் தங்கியிருந்த காலத்தில் பல சங்கீத வித்வான்களின் கச்சேரியை அவர் கேட்கிறாரு. அவர்களுடன் சில நேரங்களில் இசை குறித்து பேசியும் இருக்கார். அந்த நாணம் அவருக்கு பிற்காலத்துல இந்த சினிமாவில் நடிக்கும் போது அவருக்கு பெருமளவு கை கொடுத்தது. இசை பயிற்சியெல்லாம் முடிச்சுட்டு நடேசையர் நாடக கம்பெனியில சேர்ந்துடுறாரு. முதல் நாள் நாடகத்திலேயே சிறுவன் தியாகராஜன் தன் குரலால் பாடி எல்லா பக்கமும் இருந்து ரசிகர்கள் விசிலடிக்க ஆரம்பிச்சாங்க. ஒன்ஸ் மோர் ஒன்ஸ் மோர்னு அந்த காலத்திலே கேட்டாங்க. பாகவதரின் நாடகத்தை எதேச்சையாக பார்க்க வந்த லோனா செட்டியார் அவரை 50 நாடகங்களுக்கு ஒப்பந்தம் செய்கிறார். ஒரு நாடகம் ரெண்டு நாடகம் இல்லை, 50 நாடகத்துக்கு ஒப்பந்தம் செஞ்சுட்டு போயிடுறாரு. இப்போ எல்லா நாடகமும் பயங்கர சக்சஸ். இதனால உற்சாகமான செட்டியார் என்ன பண்றாரு, இப்பதாங்க அந்த டைரக்டர்களுக்கு எப்படி கார் கொடுக்குறாங்க அது மாதிரி பாகவதற்கு கார் ஒன்றை வாங்கி பரிசளிச்சிடுறாரு. இந்த நாடகம்லாம் தமிழ்நாடு முழுக்க போடுறாங்க. TS சுப்புலட்சுமணன் சேர்ந்து பாகவதர் நடித்த பவளக்கொடி நாடகத்தை தமிழ்நாடு முழுக்க போடுறாங்க. இதை பார்த்த அழகப்ப செட்டியார் அதையே படமா எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு செய்யறாரு. முதல் படமே பெரிய வெற்றி. பவளக்கொடியில 60 பாட்டு இருந்தது. அவர் முதல் படத்துக்கு அவர் வாங்கின சம்பளம் வெறும் 1000 ரூபாய் தான் வாங்கியிருக்காரு. திரைப்பட வரலாற்றிலும் 1937ஆம் ஆண்டு மறக்க முடியாத ஆண்டு. அந்த வருஷம்தான் பாகவதர் நடித்த சிந்தாமணி, அம்பிகாபதி ஆகிய 2 படங்களும் வெளிவந்தன. இரண்டுமே சூப்பர் ஹிட் படங்கள். அந்த காலத்துல நடிக்கிறதோட மட்டும் இல்லாம இசை கச்சேரிகளும் செய்து வந்தார். முக்கியமா அந்த காலகட்டத்தில் சேர்ந்த சங்கீத வித்வான்கள் தெலுங்குல மட்டும்தான் பாடி வந்தாங்க. ஆனால் பாகவதர் எல்லா பாடல்களையும் தமிழ்ல மட்டும்தான் பாடினார். ரசிகர்களை உற்சாகப்படுத்தினார். இந்த காலத்துல நம்ம எப்படி டிவியில லைவ் பாக்குறோம், அது மாதிரி அந்த காலத்துல ரேடியோ லைவ்ன்றது ஒரு பெரிய விஷயம். திருச்சி வானொலியில நேரலையில பாகவதர் பாடுறாரு. பக்கவாத்தியங்கள்லாம் தயாரா இருக்காங்க. ஆனா பாகவதர் வரவே இல்லை. ஆரம்பிக்கிறதுக்கு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் சைக்கிள்ல ஒருத்தர் வேகமா வந்துகிட்டு இருக்காரு. அப்ப என்னன்னு கேட்டா ரயில்வே கேட்டு மூடிட்டாங்க, அதனால தாமதம் ஆயிடுச்சு, இல்ல பக்கத்துல இருந்தவங்ககிட்ட சைக்கிள் கடன் வாங்கி வந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டை பாடினாராம். அவங்க செய்யற வேலை மேல ஒரு பக்தியா இருந்திருக்காரு. தமிழ் சினிமாவிலே ஒரு மறக்க முடியாத நாள்னா அது 1944ஆம் ஆண்டு அக்டோபர் 16ஆம் தேதி தீபாவளி திருநாள் அன்னைக்கு தான் பாகவதர் நடித்த கரிதாஸ் படம் வெளிவந்தது. அதுதான் தொடர்ந்து 3 தீபாவளிகளை கண்ட திரைப்படமா இன்ன வரைக்கும் அந்த சாதனை முறியடிக்கப்படவே இல்லை, இனிமேலும் முறியடிக்க போறதும் இல்லை. இத்தனைக்கும் அந்த திரைப்படம் வெளியான போது சூழல் ரொம்ப மோசமா இருந்ததுதான். இரண்டாம் உலக போர் நடந்து கொண்டிருந்த காலகட்டம். இந்தியாவில் பிலிம் தட்டுப்பாடு கூட ரொம்ப நெருக்கடியா இருந்துச்சு. அரசாங்கமே உத்தரவு போட்டது 11,000 அடிக்கு மேல படம் இருக்கக்கூடாது அப்படின்னு. ஹரிதாஸ் படம் மூலம் பாகவதர் புகழின் உச்சிக்கே சென்றுட்டாரு. இரண்டாம் உலகப் போர் நடந்து கொண்டிருந்த நேரம் போர் நிகழ்ச்சிகளை தெரிந்து கொள்ள மக்கள் கூட்டம் கூட்டமா செய்திகளை கேட்கறதுக்கு கூடுவாங்க. முதல் செய்தியை கேட்ட உடனே மக்கள் திடுக்கிட்டுட்டாங்க. அந்த செய்தி சொன்ன வாசகம் இதுதான்: லட்சுமிகாந்தன் கொலை சம்பந்தமாக பாகவதர் கைது செய்யப்பட்டார். இந்த செய்தியை கேட்டுதான் மக்கள் ஆடி போயிட்டாங்க. ஏன்னா அன்னைக்கு வந்து பாகவதர் தான் சூப்பர் ஸ்டாரு. லட்சுமிகாந்தன் சினிமா தூது என்ற பத்திரிகையை நடத்தி வர்றாரு. அதுல நடிகர் நடிகைகளை பத்தி அவதூறு செய்திகள்லாம் எழுதி அவங்கள மிரட்டி பணம் வாங்குறாரு. பாகவதர், என்.எஸ். கிருஷ்ணன் இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, அந்த காலத்துல இந்த கவர்னர்கிட்ட போயிட்டு கொடுக்குறாங்க இந்த பத்திரிகையை தடை. அதன்படியே அந்த பத்திரிகையை தடையும் செஞ்சிடறாங்க. லட்சுமிகாந்தன் திரும்பவும் இந்துநேசன்ற பேர்ல வேற ஒரு பத்திரிகையை துவங்குறாரு. திரும்பவும் அதே மாதிரி தான் நடிகர் நடிகைகளை பத்தி அவதூறு பரப்புறாரு. முக்கியமா பாகவதர், என்.எஸ். கிருஷ்ணன் இவங்களை பத்தி எல்லாம் பல நடிகர்கள் கூட சேர்த்து வச்சு எழுதுறாரு. இந்த சமயத்துல 1944ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 8ஆம் தேதி காலையில புரசைவாக்கத்துல ரிக்ஷாவில போய்கிட்டு இருக்காரு லட்சுமிகாந்தன். அவரை ஒரு கும்பல் வழிமறித்து கத்தியால குத்திடுறாங்க. இந்த கத்தி குத்துக்கு ஆளான லட்சுமிகாந்தன் மருத்துவமனையில அனுமதிக்கப்படுறாரு. வாழ்வின் கடைசி நேரத்துல இருந்த லட்சுமிகாந்தன் அந்த கடைசி நேர வாக்குமூலத்தை அவரு கொடுக்கிறாரு. அதிகப்படியான ரத்த போருக்கும் நிற்காத காரணத்தினால சிகிச்சை பலனின்றி உயிரிழக்கிறாரு. சந்தேகத்தின் பேர்ல போலீசார் 6 நபர்களை கைது செய்யறாங்க. இதுல தியாகராஜ பாகவதர், என்.எஸ். கிருஷ்ணன், தயாரிப்பாளர் ஸ்ரீமல் நாயுடு. இந்த வழக்கு விசாரணை முடிவுல பாகவதர், என்.எஸ். கிருஷ்ணன் உட்பட 4 பேரை குற்றவாளிகள்னு தீர்ப்பு வெளியாகுது. அதுவும் ஆயுள் தண்டனை கொடுக்குறாங்க. இதை எதிர்த்து பாகவதரும் என்.எஸ். கிருஷ்ணரும் மேல்முறையீடு செய்யறாங்க. மதராஸ் நீதிமன்றமும் இவங்களது தண்டனையை உறுதி செய்யறாங்க. அந்த காலகட்டத்தில் உச்சபட்சமா கருதப்பட்ட லண்டன் பிரிவேஜி கவுன்சில் மேல்முறையீடு இந்த வழக்குல அளிப்பதற்கு இவர்கள் ஏற்கனவே 30 மாசம் சிறையில இருந்துட்டாங்க. பின்னாடி இவங்க குற்றமற்றவர்கள் என அந்த பிரைவி கவுன்சில் தீர்ப்பை உறுதி செய்து இப்ப 3 வருடங்களுக்கு பிறகு விடுதலை ஆகிறாங்க. தியாகராஜ பாகவதர் நடித்த எந்த படமும் சரியா போகல. சில படங்களை நடிக்க பாகவதரும் ஒப்புக்கொள்ளவும் இல்லை.
1944 இவர் சிறைக்கு செல்லும் முன் இவர் 10 படங்களுக்கு மேலே ஒப்பந்தமாகியிருந்தார். இந்த கொலை வழக்கில் தண்டனை பெற்ற பிறகு தனது வாழ்நாளில் இவர் நடித்த மொத்த படங்களின் எண்ணிக்கையை 14 படங்களில் தான் அவர் மொத்தமாகவே நடிச்சிருக்காரு. வழக்கு நடத்தவே தியாகராஜ பாகவதருக்கு தனது சொத்துல பெரும் பகுதியை செலவழிச்சாரு. இவர் கடைசி காலத்துல கஷ்டப்படுறத பார்த்த TR Mahalingam அவர் பாகவதற்கு உதவ வேணும்னு நினைச்சு 1000 ரூபாய் கொண்ட அந்த கவரை வந்து இன்னைக்கு மதிப்பு பார்த்தோம்னா லட்ச ரூபாய்க்கு மேலன்னு வைங்க, அந்த கவரை பாகவதற்கு கொடுக்குறாரு. அதை வாங்கிட்ட பாகவதர் உடனே பக்கத்துல இருந்த TR Mahalingam பையனை கூப்பிட்டு அது கூட ஒரு ரூபாயை வச்சு இந்த இதை வச்சு நீ நல்லா படிச்சு முன்னேறு அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் கொடுக்குறாரு. இப்ப இருக்க நடிகர்கள்லாம் அரசியல் பேசுறாங்க. அந்த காலத்துல 1957 நேரு வந்து திருச்சிக்கு வர்றாரு. பாகவதரோட பங்களாவை தாண்டி தான் போறாரு. இப்ப பாகவதரும் நேருவை வரவேற்கிறாரு. அப்ப நேரு கேட்கிறாரு, யார் இவர்னு. இவர் தான் வந்துட்டு தமிழ்நாட்டின் பிரபலமான பாடகர் அப்படின்னு சொல்லிட்டு அறிமுகப்படுத்து. உடனே நேரு வந்துட்டு காமராஜர்கிட்ட சொல்றாரு, இவரை வந்து அரசியல்ல நிக்க வைங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. காமராஜரும் பாகவதரை தொடர்பு கொண்டு நீங்க தேர்தலில் நிக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறாரு. ஆனா பாகவதர் அதனால என்னால தேர்தல் எல்லாம் நிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மறுத்துறாரு. அந்த கடைசி நாட்கள் ரத்த கொதிப்பு மற்றும் நோயால் பிரச்சனையில அவர் அவதிப்பட்டு வந்தார். இறப்பதற்கு அவர் 10 நாட்களுக்கு முன்னாடி இவர் பொள்ளாச்சி கச்சேரி நடத்தியதாகவும் அங்க அவரது கச்சேரிக்கு வந்த ஒருவர் நீரிழிவு குணமாக சொரக்காயை சாப்பிடும்படி அவர் அந்த மருந்தால இவருடைய உடல்நிலை மேலும் மோசமடைஞ்சதுதான் காரணம்னு சொல்றாங்க. 1959ஆம் ஆண்டு அக்டோபர் 22ஆம் நாள் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பாகவதர் ஒரு வாரம் சிகிச்சை மேற்கொண்டார். ஆனாலும் அவருக்கு சிகிச்சை பலனின்றி நவம்பர் 1ஆம் தேதி மாலை காலமானார். இவர் நடிப்பில் வெளியான கடைசி திரைப்படம் 1960 ஆண்டில் வெளியான சிவகாமி. தமிழக மக்களின் செவிகளில் தேவகானமாக ஒலித்து கொண்டிருந்த ஏழிசை மன்னரின் குரல் ஓய்ந்தது. உங்களுக்கு என்னோட வரலாற்று சேனல் பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.